ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஒரு தரமான CS rank match பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரேங்க் மேட்ச் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வால் எடுத்துருவேன். பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எப்பயும் எவனாவது ஒருத்தன் வால் எடுக்கிறதுக்கு ஆப்போனண்ட்லேருந்து வருவான். இந்த டைம் எவனும் வரல. இங்கே ஒருத்தர் இருக்கான். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் எனிமியெல்லாம் எங்கெங்கே இருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். இப்போ ஓப்பனில் போய் நாம் செத்துற வேண்டாம். ஓகே, ஒருத்தர் வேறு ரெண்டு பேர், ஒருத்தன் டீம்மேட்டில் ஒருத்தர் வேறு நாக் ஆகிட்டார், இன்னொருத்தர் செத்தே போயிட்டார். ஓகே, இங்கே ஒருத்தி இருக்கா, இவளை அடிக்கலாம்னு பார்த்தா தப்பிச்சிட்டா. இன்னொருத்தர் செத்துரு. இப்போ நான் ஒருத்தன் மட்டும் தான் இருக்கேன். இப்போ ஏறி போய் இந்த அக்கா அடிச்சிட வேண்டியதான். இவங்களே கிளியர் பண்ணியாச்சு. அங்கே ஒருத்தன் வரான், அவனுக்கு நல்ல டேமேஜ். அந்த இடத்துல என்ன பண்ணணும், ஸ்ட்ரெயிட் ஏறி இருக்கணும். தேவையில்லாமல் இங்கே வந்து நின்றுட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ தேவையில்லாமல் இப்போ அவங்கள ரிவ்யூ பண்ண போய் நானும் செத்துருவேன். சரி, கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு இந்த ரவுண்டு. ஓகே, நம்ம அப்படியே ரெண்டாவது ரவுண்டுக்கு போய்க்கலாம். பார்த்தீங்கன்னா நான் உள்ளே போயிடுவேன். ஓகே, ஸ்பைடர் வேறு வருது, யாரை பிடிக்கும்னு தெரியல. நல்ல வேளை அங்கே நின்றுச்சு. போச்சு, ஒருத்தர் வேறு நாக் ஆகிட்டார். இந்த இடத்துல பாருங்கள், தேவையில்லாத வேலை, வாலை உடச்சி விட்டு. இவரும் பார்த்தா டக்குன்னு நாக் ஆயிடுவார். நல்ல டேமேஜுங்க. பாருங்கள், ஏறி கரெக்டாக போவேன். பார்த்தா இந்த நாம் போன ரவுண்டு அடித்த பொண்ணு நம்மளை இந்த ரவுண்டு அடிச்சிருச்சு. ஓகே, அவங்க 2 ரவுண்ட் லீடு வந்துட்டாங்க. ஓகே, நம்ம எப்படி மூணாவது ரவுண்டும் ரொம்ப கேவலமாக வந்துட்டோம். ஓகே, இந்த பக்கம் வந்து பார்ப்பேன், யாருமே இல்லை. பார்த்தீங்கன்னா இந்த சைடு எவனும் வரல போல். அந்த பக்கம் 2 பேர் இருக்காங்க. நல்ல வேளை ஒருத்தர் ஆப்போனண்ட்டில் நாக் ஆகிட்டார். இன்னும் அந்த நம்ம சைடு ஒருத்தர் நாக் ஆயிடுவார். ஓகே, அவர் எப்படியாவது காப்பாற்றலான்னு போகிறேன். ஓகே, மிஸ் ஆயிடுச்சு. சே, ஒரு கரெக்டாக ஒரு ட்ராக் பண்ணியிருந்தா நாக் ஆகிருப்பார். ஓகே, ஏறி வந்துட்டான். இவனை அடிக்கலான்னு போவேன், நம்மளை முடிச்சு விட்டான். சே, அவன் செஸ்ட்டில் வச்சு கரெக்டாக ட்ராக் பண்ணிங்கன்னா தப்பு பண்ணிட்டேன். இன்னும் ஒருத்தர் தான் இருக்கார், இவராவது அடிக்கிறாரான்னு பார்க்கலாம். நல்ல வேளை போகிறாரு. அதான் எப்படியோ டேக்கு கிளியர் பண்ணிட்டாரு.
இவர் ஒரு தப்பு பண்ணிட்டார். வால் கண்ணா பின்னான்னு போட்டு இந்த ரவுண்டு வெற்றிகரமாக இதாயிடுச்சு. ஓகே, இந்த ரவுண்டு நம்ம பார்த்திங்கன்னா தோத்துட்டோன்னா அவ்வளோதான், மேட்ச் முடிஞ்சுது. நம்ம அதுக்கு விடக்கூடாது. நானும் பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப பொறுமையாக ஆடுவேன். எனிமி எங்கேயாவது வராங்களான்னு பார்த்து பார்த்து ரொம்ப கவனமாக போவேன். பார்த்தா அவங்க ட்ராப் அட்டன் பண்ணிட்டாங்க, இந்த ட்ராப் எடுத்துட்டாங்க. ஓகே, இது மேலே ஏறினா ஒரு டவுன் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனிமி அங்கே இருக்கான். ஓகே, இவனையும் அப்படியே வெற்றிகரமாக கிளியர் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா அதுங்களும் நம்ம இதுலேயும் ஒருத்தர் நாக் ஆகிட்டாரு. சரி, இங்கே இருக்கவங்களுக்கு டேமேஜ் கொடுக்கலான்னு கொடுக்குறேன். டீம்மேட்டு கீழே எடுத்துக்கிட்டாரு. சரி விடுங்க, நமக்கு ஜெயிச்சா போதும். இன்னும் ஒருத்தன் தான். அந்த ஒருத்தனும் எங்கே இருக்கான்னு தெரில, பின்னாடியே இருந்திருக்கான். அவ்வளோ டேமேஜு. நல்ல வேலை இந்த ரவுண்டு எப்படியோ வின் பண்ணிட்டோம். ஓகே, அப்படியே நம்ம இந்த ரவுண்டு வந்துடுவோம். நான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுவேன் யாராவது வருவாங்களான்னு. ஓகே, எவனையும் காணோம். ஏன்னா இப்போ நம்ம ஒரு ரவுண்டு தோத்தாலும் போயிடும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பொறுமையாக ஆடுவேன். பார்த்தீங்கன்னா ஒரு நாக்கு எப்படி வெற்றிகரமாக விழுந்துருச்சு, கிளியரே ஆயிடுச்சு. இப்போ கரெக்டாக ஏறி ட்ராப் பிடிச்சா கரெக்டாக இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி ட்ராப்புக்கிட்ட ஒருத்தன் நின்றுட்டுருக்கான். நேடு இல்லை, நேடு இருந்ததுன்னா போட்டிருப்பேன். கரெக்டாக இப்போ அவனே வரான். மிஸ் ஆயிடுச்சு. கரெக்டாக ஒரு அழுத்தி பிடி பிடிச்சிருவேன். ஏன்னா அவனை நாக் பண்ணிடுவேன். இன்னும் ஒருத்தன் தான். ஒருத்தன் எங்கேன்னு பார்த்துட்டு இருப்பேன். அந்த ஒருத்தன் எங்கேனே காணோம் அவனை. பார்த்தீங்கன்னா எங்கள் டீம்மேட்டுக்கிட்ட இருக்கான். சரி போய் அவனை அடிப்பேன்னு போய் பார்த்தா எங்கே இருக்கான்? நல்லா டீம்மேட்டே முடிச்சிட்டாங்க. இந்த ரவுண்டு எப்படியே ஜெயிச்சிட்டோம். இன்னும் 2 ரவுண்டு தான். ஓகே, இப்போ நான் பாட்டுக்கு பிளைண்டாக தான் போயிட்டுருக்கேன். என்ன பண்ணுறதுனே தெரியல. ஃபஸ்ட்டு இந்த பக்கம் போவோம். எவனாவது ஒருத்தன் வந்து அவனை மட்டும் அடிக்கலான்னு வெயிட் பண்ணுவேன். ஏன்னா கரெக்டாக அங்கே வராங்க, எல்லோரும் ரைட்டு தான் ஏறுறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தப்பு பண்ணிட்டேன். நான் இதுவும் போட்டு பார்ப்பேன். ஆனால் கரெக்டாக அவன் இங்கே வந்துடுவான். அவன் பிடிச்சிருச்சு. இங்கே ஒரு வால் போட்டு கரெக்டாக வெயிட் பண்ணுவேன். பார்த்தா அவனும் வந்துடுவான். பார்த்தா டீம்மேட் கிளியர் பண்ணிட்டாங்க. சரி, நான் அந்த இடத்துல தேவையில்லாமல் ஸ்கைலர் போட்டேன். நல்ல வேளை டீம்மேட் ரிவ்யூ பண்ணுறாரு. இந்த ரவுண்டு நம்ம ஒன்றுமே பண்ணல. ஆனால் அந்த ரவுண்ட் முடிஞ்சிருச்சு. பரவாயில்ல, டீம்மேட்டும் ஓரளவு நல்லா ஆடுறாங்க. ஏன்னா நம்ம இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒத்தாள் ஆடிருந்தால் மட்டும் ஜெயிச்சிருக்க முடியாது. டீம்மேட்டோட சப்போர்ட் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அதில் அவங்களுமே நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஒருத்தன் தான், எங்கே இருக்கான்னு வேறு தெரியல. இங்கே என்ன ஸ்ட்ரெயிட் இருக்கான். ஓகே, அவனையாவது நான் முடிப்பேனா இல்லை இதே எடுத்துக்கிட்டாங்க. அவ்வளோ எப்படியோ வெற்றிகரமாக இந்த ரவுண்டு ஜெயிச்சாச்சு. ஓகே காய்ஸ், இதுதான் ஃபைனல் ரவுண்டு. இதில் தோக்குறோமா ஜெயிக்கிறோமான்னு இப்போ தெரிஞ்சிடும். ஏன்னா இந்த இடத்துல அங்கே ஒருத்தன் போனான், அவனை அடிக்க ட்ரை பண்ண அடிக்க முடியல. பார்த்தா இந்த இடத்துல ரைட் சைடு நம்ம டீம்மேட் அடி வாங்குறாரு. பாருங்க, சிக்கவே மாட்டேங்குது. சரி, இந்த பக்கமாக பார்த்துக்கணும், ஏன்னா இந்த பக்கம் சைடில் சுற்றி வந்துட்டாங்கன்னா அவ்வளோதான். சரி, இங்கே ஒருத்தன் நாக் பண்ணிட்டான். ஏன்னா இந்த இடத்துல ஒரு சில பேர் அடிப்பாங்க, கரெக்டாக ஸ்கூப்பிங் பண்ணி அடிப்பாங்க. நமக்கு அந்த அளவுக்கு அடிக்க தெரியலங்கிறது தான் ஒன்றும் போகல. ஓகே, நினச்ச மாதிரியே இங்கே ஒருத்தன் வந்துட்டான். ஓகே, இப்போ அவனை நல்ல டேமேஜ் கொடுப்பேன். டெலிபோர்ட் ஆகிட்டான். பார்த்தா இங்கேயே டெலிபோர்ட் ஆகிருக்கான். பார்த்தா அதுக்குள்ளே இன்னொருத்தன் வந்துடுவான். சரி, இவனையும் முடிச்சிருவேன். இவனையும் கிளியர், இந்த அக்காவையும் கிளியர் பண்ணிட்டு அவர் ரிவ்யூ பண்ண போவேன். பார்த்தீங்கன்னா வால் போட்டு ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சிருவேன். பார்த்தா இந்த இடத்துல இவர் டவுன் ஆயிடுவார், இவரும் இனிமேல் டவுன் ஆயிடுவான். சரி, ரிவ்யூ பண்ணலான்னு பார்த்தா டக்குன்னு ஒருத்தன் வந்துடுவான். ஜஸ்ட்டு மிஸ்ஸு, இந்த இடத்துல நாக் ஆகிருப்பேன். ஓகே பாருங்கள், நல்ல டேமேஜ். இன்னும் ஒரே அடி அடிச்சா நான் செத்துருவேன். வேறு கரெக்டாக இங்கே வந்துட்டான். நான் அப்படி இருந்தாலும் மெடிட் போடாமல் அடிச்சிட்டேன் அவனை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.